Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் Jayapal. So previous year maths test பேட்சில் டே நம்பர் சிக்ஸ்டீனுக்கான மேக்ஸ் எக்ஸ்பிளேஷன் தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டே நம்பர் சிக்ஸ்டீனில் என்ன டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் கொஸ்டின் கேட்டிருந்தது பாருங்கள். Mass interviewer two thousand twenty four. So இதற்கான எக்ஸ்பிளனேஷன் இங்கே நம்ம பார்க்கலாம். ஸோ அங்கே டைம் வேஸ்ட் பண்ணாம பார்க்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்ட்டில் மொதல் ஒரு பதிமூணு கொஸ்டின், செகண்ட் பார்ட்டில் அடுத்த ஒரு பன்னெண்டு கொஸ்டின். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு plus and so on plus K இதோட மதிப்பு முந்நூற்றி இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. அதே போல் அவங்க ஒன்று கியூப் ப்ளஸ் ரெண்டு கியூப் ப்ளஸ் மூணு cube and so on K cube இதோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக இது number series special series concept. அதில் முதல் எண் இயல் எண்களின் கூடுதல். இப்போ இங்கே நம்ம ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு அண்ட் ஸோ ஆன் ப்ளஸ் என்னன்னு மென்ஷன் பண்ணுவோம். அப்போ என்னன்னு யூஸ் பண்ணியிருப்போம். அதுக்கான ஃபார்முலா என்னன்ட்டு n plus one divided by two நம்ம போட்டிருப்போம். இதோட வேல்யூவே அவங்க என்ன சொல்லிட்டாங்க, முந்நூற்றி இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு அவங்க அவங்க கேட்டிருக்கிறது ஒன்று கியூப் ப்ளஸ் ரெண்டு கியூப் ப்ளஸ் மூணு கியூப் அண்ட் ஸோ ஆன் K கியூப்னு இருக்குது. அப்போ நம்ம என் கியூப் அப்படின்னு நம்ம வச்சுருந்தாலுமே அதுக்கான ஃபார்முலா என்ன, இங்கே மேலே இருக்க அதே வேல்யூவில் n into n plus one divided by two இந்த வேல்யூவை நம்ம ஜஸ்ட்டு ஸ்கொயர் பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த இதுக்கான ரூல். ஓகேவா? அப்போ நம்ம அதுபடி பார்க்கும்போது இங்கே நம்மளுக்கு இருக்க வேல்யூ முந்நூற்றி இருபத்தஞ்சு. ஓகே, அப்போ முந்நூற்றி இருபத்தி அஞ்சை ஸ்கொயர் பண்ணால் நமக்கு தேவையான ஆன்சர். ஓகே, இப்போ ஸ்கொயர் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. என்ன அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி அஞ்சு இதை நம்ம ஸ்கொயர் பண்ணணும். எப்பவுமே ஃபைவ் எண்டிங் இருக்கா, ஃபைவ் ஃபைவ் எண்டிங் வருது அப்படின்னா கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஃபைவ் எண்டிங் வர்றதுல இதுக்கு அடுத்து ரிமைனிங் இருக்குல்ல, இந்த நம்பரை அடுத்த நம்பரால் மல்டிபிள் பண்ணணும். அப்போ இருபத்தஞ்சுன்னு நம்ம லாஸ்ட் ரெண்டு டிஜிட் கிடைக்கும். இப்போ முப்பத்தி மூணையும் இருபத்தி ரெண்டையும் மல்டிபிள் பண்ணால் இருமூணு ஆறு மும்மூணா ஒன்பது. அதே போல் இரண்டா ஆறு மும்மூணா ஒன்பது. அப்போ ஆன்சர் வரும் பாருங்கள், இங்கே ஆறு வரும். நெக்ஸ்ட் இங்கே பதினஞ்சுக்கு அஞ்சு பேலன்ஸ் ஒன்று பத்துன்னு வரும். அப்போது பத்து ஐம்பத்தாறு இங்கே இருக்க இருபத்தஞ்சு, இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். பத்து ஐம்பத்தி ஆறு இருபத்தி அஞ்சு இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். அப்போ இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு அந்த வேல்யூவை கொடுத்துருக்க வேல்யூவை ஸ்கொயர் பண்ணு மை மைண்டில் வச்சுக்கோங்க. இதே இது அப்படியே ரிவர்ஸில் கேட்பாங்க. என்னென்னா ஒன்று கியூப் ரெண்டு கியூப் இந்த வேல்யூ கொடுத்து கே கியூப்னு கொடுத்து ஒரு வேல்யூ கொடுத்துருவாங்க. அந்த வேல்யூவை அதில் இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் கே இதோட வேல்யூ என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ நம்மளுக்கு இருக்க வேல்யூவை ஜஸ்ட்டு ரூட் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு தேவையான அந்த இயலெண்களின் கூடுதல் என்னன்னு கிடைச்சிடும். புரிஞ்சா? ஸோ இந்த மாதிரி சீரீஸ்லாம் நிறையா டைம் கேட்டிருப்பாங்க. ஸோ அது ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்த பார்ட்லாம் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு மலர் ப படுக்கையில் முதல் வரிசையில் இருபத்தி மூணு ரோஜா பூக்களும் பூச்செடிகளும், இரண்டாவது வரிசையில் இருபத்தி ஒன்றும், மூன்றாவது வரிசையில், அதாவது இங்கே ஒரு மலர் மலர்களாக இருக்குது. அதில் முதல் வரிசையில் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி மூணு இருக்குன்னு சொல்கிறாங்க, அடுத்ததில் இருபத்தி ஒன்று, அதுக்கடுத்துல பத்தொம்போது, இந்த மாதிரியே போயிட்டு கடைசி வரிசையில் அஞ்சு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மொத்தம் எத்தனை வரிசையில் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொன்றையும் ரெண்டு ரெண்டாக குறைஞ்சிக்கிட்டே வருதா? ஸோ ரெண்டு ரெண்டாக குறைஞ்சிட்டே வரும். அப்போ மொத்த வரிசையோட எண்ணிக்கை என்னன்னு கேட்டோன்னா என் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்போ இதற்கான ஃபார்முலா என்ன வரும்? N equal to L minus A divide by D plus one. ஓகேவா? இப்போ ஒவ்வொரு டேர்முமே இருக்குது. எல் அப்படிங்கிறது அஞ்சு, நெக்ஸ்ட்டு ஏவோட வேல்யூ இருபத்தி மூணு, டியோட வேல்யூ ரெண்டு. ஓகே, வேல்யூலாம் சப்ஸ்டிட் பண்ணலாமா? அப்போது அஞ்சு மைனஸ் இருபத்தி மூணு டிவைடட் பை மைனஸ் ரெண்டு. ஸோ மறந்துடக்கூடாது, மைனஸில் தான் இருக்குது, ப்ளஸ் ஒன்று. இப்போது இருபத்தி மூணில் அஞ்சு போனுச்சுன்னா my minus பதினெட்டுன்னு கிடைக்கும். டிவைடில் மைனஸ் ரெண்டு இருக்குது, ப்ளஸ் ஒன்று. இந்த மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகி ஒரு ரெண்டு ரெண்டு ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு, ஒன்பது ப்ளஸ் ஒன்று பத்து. அப்போ மொத்த எண்ணிக்கை என்ன? பத்து இருக்குது. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் மூணாவது கொஸ்டின் பாருங்கள். இதை ரெண்டு விதங்களில் சால்வ் பண்ணலாம். நான் ரெண்டுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு எது டைம் சேவ் ஆகும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நார்மல் மெத்தட் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா three x plus two three power three power x plus two equal to three power x plus இரநூத்தி பதினாறு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த த்ரீ பவர் எக்ஸ்ன்னு இருக்கா, இதை மட்டும் ஈக்குவல் இந்த சைடு கொண்டு வந்துடும். அப்போது already three power x plus two இருக்குது. இந்த வேல்யூ ப்ளஸில் இருக்குது, இந்த சைடு வரும்போது மைனஸாக மாறிடும். Three power x equal to இரநூத்தி பதினாறு. இப்போது இந்த த்ரீ பவர் எக்ஸ் ப்ளஸ் டூவே ரெண்டாக பிரிச்சுக்கணும். அதாவது த்ரீ பவர் எக்ஸ்னும் இன்னொன்று இன்ட்டு, அதாவது பேஸ் சமமாக இருந்திருக்கு. பேஸ் சமமாக இருந்து மல்டிபிள்னு இருக்கும்போது தான் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த பேஸ் சமமாக வச்சு மேலே இருக்க பவர் வேல்யூ மட்டும் ஆட் பண்ணியிருப்பாங்க. இதுதான் ஆக்சுவலாக அங்கே நடந்திருக்கும். ஓகே, அதை நம்ம பிரித்து எழுதும்போது மல்டிபிளை நோட் பண்ணோம், அவசரப்பட்டு ப்ளஸ்லேயே நோட் பண்ணிடக்கூடாது. ஸோ இந்த கான்செப்டை கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. இங்கே இருக்கிறது minus three x equal to இரநூத்தி பதினாறு. இப்போது இதை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது எது காமனாக இருக்குது? த்ரீ பவர் எக்ஸ் காமனாக இருக்குது. அப்போ த்ரீ பவர் காமனாக எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே த்ரீ ஸ்கொயர்டு வரும், இங்கே மைனஸ் ஒன்றுன்னு வரும். இந்த த்ரீ பவர் எக்ஸ் வெளியில் போயிடுச்சு அப்படின்னா இந்த இடத்துல ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அப்போ மைனஸ் ஒன் ஈக்குவல் டு இரநூத்தி பதினாறு. த்ரீ பவர் எக்ஸ் இன்ட்டு உள்ள இருக்க வேல்யூ சிம்ப்ளை பண்ணோம்னா த்ரீ ஸ்கொயரோட வேல்யூ ஒன்பது மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு இரநூத்தி பதினாறு. அப்போது த்ரீ பவர் எக்ஸ் இன்ட்டு எட்டுன்னு வருமா? ஓகே, ஒன்பதில் ஒன்று போச்சுன்னா எட்டு, இரநூத்தி பதினாறு. இன்னி நம்ம அடிச்சு கொடுக்கலாம். ஓர் எட்டு எட்டு, இங்கேயும் ஈரெட்டா பதினாறு. பேலன்ஸ் என்ன? அஞ்சுன்னு வருதா? ஐம்பத்தாறுனா எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு. அப்போது three power x equal to twenty seven இருக்கும். இப்போது நீங்கள் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். எக்ஸில் என்ன வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணால் நம்மளுக்கு த்ரீ பவரில் என்ன எக்ஸ் வேல்யூ, த்ரீ க்யூப் தானே, த்ரீ க்யூபோட வேல்யூ தான் டுவெண்ட்டி செவன். அப்போது இதில் இருந்து எக்ஸோட வேல்யூ என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், மூணு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஆப்ஷன் தான். இப்போது த்ரீ பவர் எக்ஸோட வேல்யூ என்னன்னு சப்ஸ்டிட் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒருவேளை எக்ஸோட வேல்யூ த்ரீன்னு சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா இங்கே த்ரீ ப்ளஸ் டூ அப்படின்னு இருக்கும். அப்போ என்ன வரும், த்ரீ பவர் ஃபைவ் தானே வரும். த்ரீ பவர் ஃபைவோட வேல்யூ என்னன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி வைக்கணும். அப்போ மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு பாருங்கள், மூணா ஒம்பது, அதே போல் இங்கே மும்மூணா ஒன்பது. அப்போ ஒன்பது இன்ட்டு ஒன்பது எண்பத்தி ஒன்றா, எண்பத்தி ஒன்று இன்ட்டு மூணு ஒரு மூணு மூணு, இங்கே இருபத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தி மூணுன்னு வருதா? ஸோ அப்போது இரநூத்தி நாற்பத்தி மூணுன்னு இருந்துச்சுன்னா இங்கேயும் நம்ம இங்கே என்ன வேல்யூ இதுக்கு சப்ஸ்டிட் பண்ணணுமோ அதை தான் இங்கேயும் நம்ம சப்ஸ்டிட் பண்ணணும். த்ரீ க்யூப் ப்ளஸ் இரநூத்தி பதினாறு இந்த வேல்யூ ஈக்குவலாக வருதான்னு பாருங்கள். இரநூத்தி நாற்பத்தி மூணே கிடைக்குதான்னு பாருங்கள். மூணா ஒன் மூணு க்யூபோட வேல்யூ இருபத்தி ஏழு ப்ளஸ் இரநூத்தி பதினாறு, இதெல்லாத்தையும் ஆட் பண்ணால் ஏழு ப்ளஸ் ஆறு பதிமூணுக்கு மூணு பேலன்ஸ் ஒன்று, இங்கே நாலுன்னு வரும் ரெண்டு. அப்போ இரநூத்தி நாற்பத்தி மூணு இங்கேயும் கிடைக்குதா? அப்போ என்ன வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணால் ரெண்டு வேல்யூமே ஈக்குவல் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஒருவேளை இது கிடைக்கல, கிடைக்காத பட்சத்துக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். என்ன நீங்கள் நாலு சப்ஸ்டிட் பண்ணி பார்க்கணும், அஞ்சு இந்த மாதிரி சப்ஸ்டிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ ரெண்டு மெத்தட்லையும் நம்ம சால்வ் பண்ணலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஃபோர்த்து கொஸ்டின் பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள எண்களின் இலக்கங்களை ஏறு வரிசையில் அமைத்து அவற்றில் சிறிய எண்ணை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதை ஈஸியாக டைம் சேவ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நம்பர் இருக்குல்ல, ஒவ்வொரு நம்பருக்குள்ளே இருக்க சின்ன நம்பர் பாருங்கள். இப்போ இங்கே என்ன வரும், இப்போ இருக்கிற சின்ன நம்பர் மூணு தான். அப்போ முந்நூறு சம்திங் வரும். அவங்க என்ன கேட்டு கேட்டிருக்காங்க, இலக்கங்களை ஏறு வரிசையில் எழுதணும். அப்போ அடுத்ததை பாருங்கள், ஆறில் ஆரம்பிக்கும். அப்போ அறநூறு சம்திங் மாறும். இதை பார்த்தீங்கன்னா இங்கே தொ தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டு தான் சின்ன நம்பர், அப்போ இரநூறு சம்திங்கில் வரும். இங்கே நாலு தான் சின்ன நம்பர், அப்போ நானூறு சம்திங் வரும். அப்போ இருக்கிறதுலே என்ன ரெண்டில் ஆரம்பிக்கிறதான சின்ன நம்பராக வரும். அப்போ தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு தான் அதற்கான ஆன்சர். இப்படி நீங்கள் சால்வ் பண்ணலாம். நீங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி எழுதுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் சால்வ் பண்ணலாம். அரேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட் நானூற்றி முப்பத்தி அஞ்சு எப்படி மாறும், முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சாக மாறும். அடுத்து எட்நூற்றி எழுபத்தி ஆறு அறநூற்றி எழுபத்தி எட்டாக மாறும். நெக்ஸ்ட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு இரநூத்தி முப்பத்தி ஒன்பதாக மாறும். லாஸ்ட்டில் ஐநூற்றி எழுபத்தி நாலு நானூற்றி ஐம்பத்தி ஏழாக மாறும். அப்போ இருக்கிறதுலே சின்னது இதுதான் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் அஞ்சாவது கொஸ்டின் ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். ஒரு சென்டென்ஸாக இருக்கிறத ஈக்குவேஷன் கிரியேட் பண்ணணும். பியின் இரண்டு மடங்கில் ஐந்து குறைவு என்பதற்கான இயற்கணித கூற்று. அப்போது பியின் இரண்டு மடங்கு அப்படின்னா ஸோ பிங்கிற வேல்யூ ரெண்டால் மல்டிபிள் பண்ணணும். அதுலேருந்து ஐந்து குறைவு அப்படின்னா அஞ்சை மைனஸ் பண்ணணும். இதுதான் அந்த இயற்கணித கூற்று. இந்த மாதிரி கான்செப்ட் தான் நம்ம எங்கெல்லாம் பார்ப்போம், சிம்பிளிஃபிகேஷன் இதில் இந்த மாதிரி சென்டென்ஸ் கொடுத்தும் சால்வ் பண்ண சொல்லுவாங்க. அதே போல் ரீசனிங் கான்செப்ட்லேயும் கூட வரலாம். ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஏஜ் சம்லலாம் அந்த மாதிரி வரும். அதெல்லாம் நல்லா தெளிவாக இந்த இயற்கணித கூற்று மாதிரி மாற்றி நம்ம ஒரு ஈக்குவேஷனாக க்ரியேட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிப்போம். அப்போது இங்கே ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பல்கலைக்கழக மாணவர்களின் கணக்கெடுப்பில் அறுபத்தி நான்கு பேர் கணிதம், தொண்ணூற்றி நான்கு பேர் கணிப்பொறி அறிவியல், ஐம்பத்தி எட்டு பேர் இயற்பியல் ஆகிய பாடங்களை கற்கின்றனர். இருபத்தெட்டு பேர் கணிதமும் இயற்பியலும், இருபத்தாறு பேர் கணிதமும் கணிப்பொறி அறிவியலும், இருபத்தி ரெண்டு பேர் கணிப்பொறி அறிவியலும் இயற்பியலும் மற்றும் பதினாலு பேர் மூன்று பாடங்களையும் கற்கின்றனர். கணக்கெடுப்பில் கலந்து கொண்ட மாணவர்களில் ஒரு பாடத்தை மட்டும் கற்கின்ற மாணவர் எண்ணிக்கை என்ன? இந்த மாதிரி கான்செப்டில் கேட்டாங்க அப்படின்னா இப்போ மூணு சப்ஜெக்டா, இப்போ என்ன, ஃபஸ்ட்டு கணிதம், அடுத்தது கணிப்பொறி அறிவியல், ஓகே, கம்ப்யூட்டர் சயின்ஸு, மேக்ஸு, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஃபிசிக்ஸு. இதுக்கு நீங்கள் இந்த மாதிரி சர்க்கிள் நோட் பண்ணுங்கள். இப்போ ஒரு சர்க்கிளில் மேக்ஸ்னு எடுத்துக்கலாம், ரெண்டாவது சர்க்கிளில் கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு எடுத்துக்கலாம், மூணாவது சர்க்கிளில் ஃபிசிக்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அவங்க கொடுத்துருக்க டேட்டாவை கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். இப்போது அறுபத்தி நாலு பேர் மேக்ஸ் அப்படின்னா இந்த ரெட் கலர் அது அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கலாம். அதே போல் தொண்ணூற்றி நாலு பேர் கணிப்பொறி அறிவியல்னா இந்த க்ரீன் கலர் இருக்குல்ல, அதில் நம்ம தொண்ணூற்றி நாலு நம்ம நோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அடுத்து ஐம்பத்தி எட்டு பேர் ஃபிசிக்ஸா, ஸோ அதுக்கேற்றாப்படி ஐம்பத்தி எட்டு இங்கே வெளியில் நம்ம நோட் பண்ணிடணும். இப்போது ரெண்டு பாடங்களையும் சேர்த்து என்ன, இருபத்தெட்டு பேர் கணிதமும் இயற்பியலும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? அப்போ இங்கே சர்க்கிளில் ரெட் கலர் சர்க்கிளும் ப்ளூ கலர் சர்க்கிளும் இது ரெண்டு தானே நம்ம மேக்ஸும் ஃபிசிக்ஸும் வச்சுருக்கோம். இது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடம் இந்த இடம் தான். ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே வெளியில் நீங்கள் எத்தனை பேர்? இருபத்தி எட்டு பேர். ஸோ அப்போ நீங்கள் அந்த இருபத்தி எட்டுங்கிறத நீங்கள் நோட் பண்ணிடணும். இருபத்தி எட்டு இங்கே நோட் பண்ணிடணும். ஓகேங்களா? அதே போல் இங்கே நீங்கள் கவனிச்சிங்கன்னா அடுத்தது என்ன, இருபத்தி ஆறு பேர் கணிதமும் கணிப்பொறியலும். அப்போது ரெட்டும் க்ரீனும் இது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல நீங்கள் ஐம்பத் சாரி இருபத்தி ஆறு நோட் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு இருபத்தி ரெண்டு பேர் கணிப்பொறி அறிவியலும் இயற்பியலும். அப்போது க்ரீனும் ப்ளூவும் இது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இங்கே இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிடணும். இப்போது பதினாலு பேர் மூன்று பாடங்களையும் கற்கின்றன மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? அப்போ மூணு சர்க்கிளும் ஜாயிண்ட் ஆகிற இடம் சென்ட்ரு தான். அதில் நீங்கள் பதினாலுங்கிறத நீங்கள் நோட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ கேள்வி கவனிங்க.
க பதினாலு பேர் மூன்று பாடங்களையும் கற்கின்றன. கணக்கெடுப்பில் கலந்து கொண்ட மாணவர்களில் ஒரு பாடத்தை மட்டும் ஒரு பாடத்தை மட்டும் கற்கின்ற மா எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு சர்க்கிள்லையுமே இப்போது இந்த ஜாயிண்ட் ஆகிறதெல்லாம் போக மீதி என்ன இருக்கோ, இப்போ எக்ஸாம்பிள் இந்த இடத்துல இருக்குல்ல, இது மட்டும்தான் அந்த மேக்ஸ் பாடம் மட்டும் கற்றுக்கிறவங்க. அதே போல் தான் இங்கேயும் இது மட்டும்தான் கம்ப்யூட்டர் சயின்ஸு. நெக்ஸ்ட்டு அதே போல் தான் இதுவும். ஸோ இந்த கான்செப்டில் நம்ம ஈஸியாக இந்த வேல்யூவை கண்டுபிடிச்சிடலாம். நல்லா கவனிங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இருபத்தி ஆறு பேர், இப்போ இந்த சைடு இருக்க இருபத்தாறு எடுத்துக்கோங்க. இருபத்தி ஆறு பேர் அப்படின்னா மேக்ஸும் கம்ப்யூட்டர் சயின்ஸும் ரெண்டும் கற்றுக்கிறவங்க. அதில் பதினாலு பேர் மூணையுமே கற்றுக்கிறவங்கள. அப்போ இந்த பதினாலை இங்கே மைனஸ் பண்ணிடுங்க. ஓகே, நான் சொல்கிறது புரியுதா? ஃபஸ்ட்டு இங்கே இருபத்தி ஆறு இருக்கும். இதில் இந்த பதினாலு பேர்த்த மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மீதி இருக்கிறது பன்னெண்டு பேர் மட்டும்தான். ஓகே, மீதி இருக்கிறது பன்னெண்டு பேர். நெக்ஸ்ட்டு இப்போ இந்த சைடு இருபத்தி எட்டுன்னு இருக்கா, இந்த இருபத்தி எட்டுங்கிறதுலையும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பதினாலு பேர்த்த மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பேலன்ஸ் பதினாலு பேர் தான் இங்கே இருப்பாங்க. அதே போல் இங்கேயும் பதினாலு இருபத்தி ரெண்டில் பதினாலு மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா பேலன்ஸ் எட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த எட்டு தான் இங்கே இந்த ரெண்டு பாடங்களை கற்றுக்கிறவங்களையும் நம்ம மைனஸ் பண்ணிட்டோம். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ரெட் கலர் சர்க்கிள் மேக்ஸ்க்குரிய சர்க்கிளுக்கு இந்த பன்னெண்டையும் மைனஸ் பண்ணணும், பதினாலையும் மைனஸ் பண்ணணும், இந்த பதினாலையும் மைனஸ் பண்ணணும். அப்போ ஃபஸ்ட்டு இதை கூட்டி மைனஸ் பண்ணிக்குவோமா? இந்த மூணு நம்பரையும் கூட்டினோம் அப்படின்னா பதினாலு பதினாலு இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டு ப்ளஸ் பன்னெண்டு நாற்பது அப்படிங்கிற வருமா? ஓகேவா? ஸோ இங்கே நாற்பது பேர் போயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸ் இருபத்தி நாலு பேர் மட்டும்தான், இருபத்தி நாலு பேர் மட்டும்தான் மேக்ஸ் பாடத்தை மட்டும் கற்றுக்குறவங்க. புரிஞ்சுங்களா? இப்போ அதே போல் க்ரீன் கலர் சர்க்கிள் எடுத்துக்கோங்க. க்ரீன் கலர் சர்க்கிளுக்கும் நம்ம எதை எதை சாரி க்ரீன் கலர் சர்க்கிளையும் இந்த பன்னெண்டை மைனஸ் பண்ணிடணும், இந்த பதினாலை மைனஸ் பண்ணிடணும், அந்த சர்க்கிள் வரக்கூடிய இந்த எட்டையும் மைனஸ் பண்ணணும். அப்போ எல்லாத்தையும் கூட்டி மைனஸ் பண்ணிடுமா? இப்போ இந்த பன்னெண்டையும் எட்டையும் கூட்டினா இருபது, இருபதில் பதினாலு போன்ஸ் அப்படின்னா முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு போயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸ் அறுபது. ஓகேங்களா? ஸோ அறுபது அப்படிங்கிறது இங்கே. இப்போ ப்ளூ கலர் சர்க்கிளில் எதை எதெல்லாம் மைனஸ் பண்ணணும்? இந்த பதினாலை மைனஸ் பண்ணணும், இந்த பதினாலை மைனஸ் பண்ணணும், இந்த எட்டையும் மைனஸ் பண்ணணும். அப்போ எல்லாத்தையும் கூட்டி மைனஸ் பண்ணிடுமா? பதினாலு பதினாலும் இருபத்தி எட்டு, இருபத்தெட்டு ப்ளஸ் எட்டு முப்பத்தி ஆறு. அப்போ இங்கே முப்பத்தி ஆறு போன்ஸ் அப்படின்னா பேலன்ஸ் ரெண்டு, இங்கேயும் ரெண்டு, இருபத்தி ரெண்டு தான் வரும். இப்போது தனித்தனி பாடங்களில் கற்றுக்கிறவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பாக்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்கீங்கன்னா இருபத்தி நாலு, ஓகேங்களா? அடுத்து இந்த அறுபது ப்ளஸ் கீழே இருக்க இருபத்தி ரெண்டு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். நமக்கு இங்கே ஆறு கிடைக்கும், இங்கே பத்துன்னு கிடைக்கும். அப்போ நூற்றி ஆறுன்னு கிடைக்குதா? நூற்றி ஆறு தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ எப்படி கண்டுபிடிக்கணும்? ரொம்ப பெரிய கொஸ்டினாக இருக்கும். ஆனால் இந்த சர்க்கிள் கான்செப்டில் அழகாக அதற்கான ஆன்சர்லாம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதை ஒரு தடவை புரியலை அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா தெளிவாக பாருங்கள். உங்களுக்கு நீங்களே ஒரு சர்க்கிள் கிரியேட் பண்ணி ஒரு சர்க்கிள்குள்ளே வர்றது எத்தனை பேர், ரெண்டு சர்க்கிள் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல வர்றது எத்தனை பேர் அப்படிங்கிற கான்செப்ட், அதே போல் மூணு சர்க்கிளும் வர்ற இடத்துல எத்தனை பேர், இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுட்டே பண்ணால் இந்த மாதிரி கொஸ்டின் எப்படி கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். ஓகேங்களா? புரிஞ்சா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். இரண்டு நாணயங்கள் ஒன்றாக சுண்டப்படும் பொழுது இரண்டிலும் வெவ்வேறு முகங்கள் கிடைக்க நிகழ்தகவு என்ன? ஸோ இரண்டு நாணயங்கள்னால் மொத்த பாசிபிலிட்டி நாலு. ஓகேங்களா? அதில் இரண்டிலும் வெவ்வேறு முகங்கள் அப்படின்னா ரெண்டே ரெண்டு பாசிபிலிட்டி தான் இருக்குது. ஒன்றில் ஹெட் இருந்தால் இன்னொன்று டெய்லில், அல்லது ஃபஸ்ட்டில் டெய்ல் இருந்தால் ரெண்டாவதுல ஹெட்டு. அப்போ ரெண்டே ரெண்டு பாசிபிலிட்டி தான். இதை சிம்ப்ளை பண்ணால் ஒன் பை டூன்னு கிடைக்கும். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். எட்டாம் வகுப்பில் உள்ள ஒரு கணித மன்றத்தில் எம்ஏ டி மற்றும் ஹெச் என்ற நான்கு உறுப்பினர் உள்ளனர் எனில் கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கணித மன்ற தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள். ஓகே, இப்போது நாலு பேர் இருக்குது அப்படின்னா நாலு பேருமே தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்குல்ல தலைவராக. அப்போ இங்கே நாலு பாசிபிலிட்டி இருக்குது. அடுத்தது கணித மன்ற தலைவர் மற்றும் உபதலைவருக்கு தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள். இது ஆக்சுவலாக இந்த மாதிரி மாடல் நம்ம ப்ரீவியஸாக நம்ம பார்த்துருக்கோம் தான். இப்போ கணித மன்ற தலைவர் நாலு பேர், நாலு பேர்த்தில் ஒருத்தர் பாசிபிள் இருக்குது. ஓகேவா? அடுத்தது உபதலைவர் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா மொத்தம் நாலு பேர்த்தில் ஒருத்தர் நம்ம தலைவராக தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா மீதி இருக்க மூணு பேர்த்தில் தான் யாராவது ஒரு உபதலைவராக தேர்ந்தெடுப்போம். அப்போ இவங்களுக்கான வாய்ப்புகள் எப்படின்னா நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு, அவ்வளோதான். அப்போ மொதல் வாய்ப்புக்கு நாலு, ரெண்டாவது வாய்ப்பு பன்னெண்டு. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. முப்பது நபர்கள் ஒரு வயலை பதினைந்து நாட்களில் அறுவடை செய்கின்றன எனில் இருபது நபர்கள் எத்தனை நாட்களில் அறுவடை செய்வார்? முப்பது நபர்கள் பதினைந்து நாட்கள். அதே இது இருபது நபர்கள் வந்தால் எத்தனை நாட்கள்? இந்த ஜீரோவை இந்த ஜீரோவையும் அடிச்சிருங்க. அடுத்தது மூணு இன்ட்டு பதினஞ்சு நாற்பத்தி அஞ்சுன்னு வருமா? நாற்பத்தஞ்சு பை ரெண்டு, இதான் எக்ஸோட வேல்யூ. அப்போ அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு கிடைக்கும். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதுவும் டைம் அண்ட் ஒர்க் தான். அறுபது பேர் ஒரு மூட்டை பருத்தியை ஏழு நாட்களில் சுற்ற முடியும் எனில் அதே வேலையை நாற்பத்தி ரெண்டு பேர் எத்தனை நாட்களில் சுற்ற முடியும்? அப்போது அறுபது இன்ட்டு ஏழு ஈக்குவல் டு நாற்பத்தி ரெண்டு. ஓர் ஏழு ஏழு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, ஓர் ஆறு ஆறு, பைத்தாறு அறுபது. அப்போது பத்து நாட்களில் இந்த வேலையை முடிச்சிருவாங்க. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இது ஒரு சூப்பரான ஒரு லாஜிக் மூலயமாவும் ஆன்சர் கண்டுபிடிச்சலாம், ரிஸ்கே இல்லாமல் சூப்பர் ஷார்ட்கட்டில். இன்னொன்று நார்மல் மெத்தடாகவும் நம்ம சால்வ் பண்ணலாம். அதையும் நான் ஷார்ட்கட்லாம் சொல்ல போகிறேன். இப்போது ஃபஸ்ட்டு கவனிங்க, எக்ஸு ஒய் இஜட்டு. ஓகே, இவங்க ஒருத்தர் நாலு நாளில் முடிப்பார், இன்னொருத்தர் ஆறு நாளில் முடிப்பார், இஜட்டுங்கிற ஒரு பத்து நாளில் முடிப்பார். இப்போது யார் கம்மியான நாட்களில் வேலையை முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு திறன் அதிகம். ஓகே, திறன் அதிகமாக இருக்கிறனால தானே கம்மியான நாட்களே வேலையை முடிச்சுறாங்க. அப்போ அவருக்கு திறன் அதிகங்கிறனால சேலரி கண்டிப்பாக அவருக்கு அதிகமாக கொடுக்கணும். யாருக்கு நாட்கள் அதிகமாக எடுத்துக்கிறதோ அவங்களுக்கு திறன் கம்மி, திறன் வந்து கெப்பாசிட்டி கம்மி. ஸோ திறன் கம்மியாக இருந்தால் அவருக்கு கொடுக்கக்கூடிய சேலரியும் கம்மியாக இருக்கணும். அப்போ கொடுத்துருக்க ஆப்ஷனை பாருங்கள். இப்போ ஃபஸ்ட் ஒரு தோணி நாலுன்னு ரொம்ப கம்மியாக, ஆறு நாலு பத்தில், சாரி நாலு ஆறு பத்தில் நாலு வந்து சின்னது. அப்போ கம்மியான நாட்களில் வேலை முடிக்கிறாருன்னா அவருக்கு நிறையா சம்பளம் கொடுக்கணும். அடுத்தது ஆறு நாள்னால் இவருக்கு கொஞ்சம் சம்பளம் கொடுக்கணும். இன்னொருத்தர் பத்து நாளில் முடிக்கிறாருன்னா அவருக்கு ரொம்பையும் கம்மியான சேலரி தான் கொடுக்கணும். அப்போ இதுலேயே நம்ம ஆர்டர் புரிஞ்சுக்கலாம். கொடுத்துற ஆப்ஷனில் எது பெருசாக இருக்குது? ஆயிரத்தி ஐநூறு இது பெருசு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம், அதுக்கு அடுத்தது அறநூறு. அப்போ ஆப்ஷன் சி மட்டும்தான் இந்த ஆர்டரில் வருது. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். சார் எதுவுமே ஒர்க் அவுட் பண்ணாலும் இதுதான் ஆன்சருங்கிறத நீங்கள் சொல்கிறீங்க. எஸ், இதுதான் இதுதான் ட்ரிக்கு. ஓகே, மற்றதெல்லாம் பாருங்கள், ஆர்டர்லாம் மாறி மாறி இருக்கும். ஃபஸ்ட்டு இருக்கவருக்கு ஆயிரரூவா கொடுத்தாங்க அப்படின்னா ரெண்டாவது இருக்கவருக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா. அப்போ ஃபஸ்ட்டு இருக்கவர் தான் டேலண்ட் அதிகம். ஆனால் அவரை விட்டுட்டு இன்னொரு ஆளுக்கு வந்துட்டு அதிகமாக கொடுப்பாங்களா? கிடையாது. ஸோ இந்த ட்ரிக்கை புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா ஒர்க் அவுட்டே பண்ணாமல் இல்லை அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே சார், நாங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டோம், நீங்கள் எனக்கு இதை ஒரு நார்மல் மெத்தடும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை நான் ஷார்ட்கட்டில் தான் நான் சொல்கிறேன். இப்போது எக்ஸு நாலு நாலு, ஒய் ஆறு நாலு, இஜட் வந்து பத்து நாள். இவங்க மூணு பேரும் எல்லாம் சேர்ந்து வேலையை முடித்து மூவாயிரத்தி நூறுக்கு சேலரியை பிரிச்சுக்கிறாங்க. ஓகே, இப்போ இவங்க மூணு பேர்த்தோட சேர்ந்த திறன் என்னன்னு பாருங்கள், அறுபது அப்படிங்கிறத அவங்க மூணு பேர்த்தோட சேர்ந்த திறன் அப்படிங்கிறது வரும். சாரி, மொத்த வேலை எல்சிஎம் ஆறுக்கு நாலு பத்து, இது மூணுக்கான எல்சிஎம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அறுபது அப்படின்னு வரும். வேறு எந்த நம்பரையும் மல்டிபிள் பண்ணாலும் உங்களுக்கு வராது. ஓகேவா? இப்போது இந்த மொத்த எல்சிஎம் தான் மொத்த வேலை, எல்சிஎம் தான் மொத்த வேலை. இப்போ இப்போ திறன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, நாலு இன்ட்டு என்ன வேல்யூ வந்து அறுபதுன்னு வரும்? நாலு இன்ட்டு பதினஞ்சு. ஓகே, அப்போ இப்போ நாலு இன்ட்டு பதினஞ்சு தான் அறுபது. அதே போல் ஆறு இன்ட்டு பத்து தான் அறுபது. அடுத்தது பத்து இன்ட்டு ஆறு தான் அறுபது. அப்போ ஆறு. இப்போ இங்கே திறன்லாம் நல்லா கவனிங்க. எக்ஸோட திறன் பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்க பதினஞ்சு, ஒய்யோட திறன் பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்க பத்து, இஜட்டோட திறன் பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்க ஆறு. இதுதான். அப்போ நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி யார் கம்மியான நாட்களை வேலையை முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு டேலண்ட் அதிகமாக இருக்கா?
இப்போ யார் கம்மியான நாட்களில் வேலை முடிக்கிறாங்களோ, அதாவது அதிகமான நாட்கள் வேலை முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு கம்மியான திறன். இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சு அப்படின்னாவே நீங்கள் எந்த ஒர்க் அவுட் பண்ணாமல் ஆப்ஷனை பார்த்து ஈஸியாக தான் கொடுத்துருப்பாங்க. ஆப்ஷனை பார்த்து ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். சார் இதுக்கடுத்து என்னங்க சார் பண்ணுறது? திறன் எல்லாத்தையும் கூட்டுங்க. கூட்டினீங்க அப்படின்னா நம்மளுக்கு முப்பத்தி ஒன்றுன்னு கிடைக்கும். இந்த மொத்த திறன் தான் அவங்க வாங்குகிற மொத்த சேலரி. அப்போ முப்பத்தோரு எக்ஸ் அப்படிங்கிறது மூவாயிரத்தி நூறு. இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ என்ன? ஒரு முப்பத்தொன்று முப்பத்தொன்று, இங்கே நூறு முப்பத்தொன்னா மூவாயிரத்தி நூறு. எக்ஸோட வேல்யூ நூறுன்னு கண்டுபிடிச்சோமா? இப்போ இதை இங்கே கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணுறது தான் அவங்களோட சேலரியே. பதினஞ்சு இன்ட்டு நூறு, பாஞ்சு இன்ட்டு நூறு, ஆயிரத்தி ஐநூறு. அப்போ மொதல் எக்ஸுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் என்ன? ஆயிரத்தி ஐநூறு. ரெண்டாவது என்ன? பத்து இன்ட்டு நூறு ஆயிரம். இதான் ரெண்டாவது கிடைக்கிறது. மூணாவது என்ன? ஆறு இன்ட்டு நூறு அறநூறு. இதான் மூணாவது கிடைக்கிறது. அப்போது ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரம், அறநூறு. இதுதான் இதற்கான ஆன்சர். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவே ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நான் சொன்ன ட்ரிக்கை மைண்டில் வச்சுன்னா ஈஸியாக டைம் சேவ் ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு உருளையின் கன அளவு நானூற்றி நாற்பத்தெட்டு பை கன சென்டிமீட்டர், அதன் உயரம் ஏழு சென்டிமீட்டர் எனில் உருளையின் வளைபரப்பு என்ன? ஸோ அப்போ உருளைக்கான வளைபரப்பு டூ பை ஆர் ஹெச். இதான் மெயினான ஃபார்முலா. இதான் என்ன ஷேப் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். உருளை அவங்க கேட்டிருக்க கேள்வி என்ன? உருளையோட வளைபரப்பு. அப்போ அதற்கான ஃபார்முலாவை நோட் பண்ணணும். ஸோ மென்சுரேஷன் கான்செப்ட்னாவே ஃபார்முலா முக்கியம். உருளையோட வளைபரப்பு கேட்டிருக்காங்க. அதுக்கு என்னென்ன தேவை? ஹச் வேல்யூ தேவை, ஆர் வேல்யூ தேவை. ஹச் வேல்யூ டேரெக்டாக ஏழுன்னு இருக்குது. ஹச்சோட வேல்யூ என்ன? ஏழு சென்டிமீட்டர்னு இருக்குது. ஆரோட வேல்யூ இல்லை. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா உருளையோட கன அளவை நம்ம எடுத்துக்கிறோம். உருளையோட கன அளவு என்ன? பையா ஸ்கொயர்ட் ஹச். இதோட வேல்யூ தான் நானூற்றி நாற்பத்தி எட்டு பை அப்படின்னு இருக்கும். ஓகேவா? இப்போ இதில் ஹச் வேல்யூ ஏழுங்கிறத இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிடணும். அப்போது இங்கே என்னென்ன கேன்சல் ஆகும்? இந்த பை வேல்யூ இந்த பை வேல்யூ கேன்சல் ஆயிரும். ஹச் வேல்யூ நம்ம ஆர் ஸ்கொயர்டு இன்ட்டு ஏழு நம்ம நோட் பண்ணலாம். இங்கே நானூற்றி நாற்பத்தெட்டு. இப்போ ஏழால் அடிச்சு கொடுங்க. ஓரேழு ஏழு, இங்கே ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டு, பேலன்ஸ் ரெண்டு, நாற்பத்தி நாலில் நாற்பத்தி ரெண்டு வந்துச்சா பேலன்ஸ் ரெண்டு, இருபத்தெட்டுனா நாலு ஏழா இருபத்தெட்டு. அப்போ ஆர் ஸ்கொயரோட வேல்யூ அறுபத்தி நாலுனா ஆரோட வேல்யூ என்ன? எட்டு தானே. எட்டு ஸ்கொயர் தான் அறுபத்தி நாலு. அப்போ ஆரோட வேல்யூ கண்டுபிடிச்சி இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். ரெண்டு இன்ட்டு பை பை வேல்யூ அப்படியே போட்டுக்கலாம். ஆனால் ஆப்ஷனில் பை வேல்யூ கொடுத்துருக்காங்க, அப்போ அப்படியே வச்சுக்கலாம். ஆர் வேல்யூ எட்டுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம், ஹச் வேல்யூ ஏழுன்னு தெரியும். இப்போ இதை மல்டிபிள் பண்ணுங்கள். எட்டு ஏழா ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தாறு இன்ட்டு ரெண்டு நூற்றி பன்னெண்டு. ஸோ நூற்றி பன்னெண்டு பை அப்படிங்கிறதா அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்ட்டில் லாஸ்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட்டும் மென்சுரேஷன் த்ரீ டி தான். உயரம் ரெண்டு மீட்டர், மற்றும் அடிப்பரப்பு ரெண்டாயிரம் சாரி இரநூத்தி ஐம்பது எனில் ஒரு உருளையின் கன அளவை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி உயரமும் அடிப்பரப்பும் கொடுத்து உருளையோட கன அளவும் கேட்டாங்க. ஜஸ்ட் இந்த ரெண்டையும் இரநூத்தம்பதையும் மல்டிபிள் பண்ணுங்க, ஐநூறு நூறுமா ஐநூறு தான் அதற்கான ஆன்சர். ஓகே, இப்போ ஃபார்முலா வச்சே புரிஞ்சுக்க முடியும். உருளையோட கன அளவு என்ன? Pi r squared H. ஓகேவா? அப்போ நம்மளுக்கு என்ன தேவை? ஆர் வேல்யூ ஹச் வேல்யூம் தேவை தான். ஆனால் அதுக்கு அது இன்னொரு டைப் பார்த்தோம் அப்படின்னா ஹச் வேல்யூ தனியாக நம்மளுக்கு தெரிஞ்சாலும் okay, pi r square value தனியாக தெரிஞ்சாலும் ஓகே, ரெண்டையும் நம்ம மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், உயரம் வந்து ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்களா, அப்போ ஹச். அடிப்பரப்பு, அடிப்பரப்புங்கிறது பையார் ஸ்கொயர். உருளையோட அடிப்பரப்புனா பரப்பு வட்டம் தான், வட்டத்தோட பரப்பு, அப்போ பையார் ஸ்கொயர். இதை ரெண்டையும் தனித்தனியாக கொடுத்துட்டாங்களா? அப்போ தனித்தனியாக கொடுத்ததை நம்ம மல்டிபிள் பண்ணிட்டோம், அவ்வளோதான். இரநூத்தம்பது இன்ட்டு ரெண்டுன்ட்டு. ஸோ ஆன்சர் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ஃபார்முலாவை நல்லா தெளிவாக புரிஞ்சு வச்சுருக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இது ஃபஸ்ட்டு பார்ட்டில் பதிமூணு கொஸ்டின் நம்ம பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்ட்டில் ரிமைனிங் கொஸ்டின் பார்க்கலாம். கண்டினியூஸாக பாருங்கள். நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நம்மளோட பேட்சை பற்றி ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.